ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக வைகாசி மாதம் பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் வைகாசி மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறுங்கிறாங்க, ஒரே நிலையா நிக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி. அப்ப வைகாசி மாசத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எல்லாமே நல்ல யோகமா இருக்குங்கிறாங்க. ஏன் யோகமா இருக்குங்கிறாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாதம். எந்த காரியம் பண்ணாலும் ஏன் வைகாசி மாசத்தை மட்டும் மெயினா மென்ஷன் பண்றாங்க? இது லாபத்தை தரக்கூடிய மாசம், வெற்றியை தரக்கூடிய மாசம், வருமானத்தை தரக்கூடிய மாசம். இந்த மாசம் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷ காலம் மட்டும்தாங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த வைகாசி மாசம் தான். அந்த நட்சத்திரம் வரும்போது முருகபெருமான நிறைய பேர் வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வரும்போது முருகன் கோயில போய் மகா அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உங்க வீட்டை நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் உணவு தானம் பண்ணா அந்த மாசத்துல ரொம்ப உகந்ததுங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னா அங்க யார்? சந்திரன் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப உணவு தானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல வளர்ச்சிகள் இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு இறை சக்தி கிடைக்கும். இதுல இன்னொரு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா வைகாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி நிவர்த்தி வருது, அக்னி நிவர்த்தி வருது. வைகாசி விசாகங்கிறது பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி தான் வருது. வைகாசி மாசம் 9ஆம் தேதியில எல்லாருமே முருகபெருமானை நோக்கி கோயிலுக்கு போங்க, எல்லா வழிபாடு பண்ணுங்க, எல்லா அருளும் முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசத்துல உள்ள முகூர்த்தத்தை பார்ப்போம்.
பொதுவா பாருங்க, வரக்கூடிய முதல் முகூர்த்தம் வைகாசி மாசம் 6ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுபகாரியத்துக்கு உகந்தது பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா 13ஆம் தேதி தான், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இது தேய்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதுவும் தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ரொம்ப உகந்த முகூர்த்தம். இந்த மாசத்துல பாருங்க எல்லாமே 4 முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க, சூப்பர் முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்த காலங்கள். அப்ப இந்த சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துங்க. எந்த காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய வைகாசி மாசம் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுக்கு 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா எதுலையுமே நீதி நேர்மைக்கு உகந்த ராசி தனுசு ராசியை சொல்றாங்க. இந்த ராசிக்காரங்க எதுலையுமே ஒரு பயங்கரமான இயற்கையான ஞான அறிவு யாருக்கிட்ட இருக்குன்னா தனுசு ராசி கிட்ட கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா இவருடைய அதிபதி யாரு? குரு பகவான். எதுலையுமே நேர் வழியை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். நேர்மையான குணம் இருக்குங்கிறாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கிற கூடிய குணம் தனுசு ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசியை சொல்றாங்க. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி. வெளியூரு வெளிநாடு இடம் விட்டு இடம் போறது இதெல்லாம் பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசியை சொல்றாங்க. ஒரு உயர்ந்த பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். உயர்ந்த இடத்தை தொடக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். நல்ல ஒரு படிப்பு கல்வி ஞானம் உள்ள ஒரு நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். ஒரு 10 பேர் இவங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், எந்த தேதியில எந்த நேரத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த கிரகம் இப்போ யோகமான திசை நடத்துதா, இல்ல யோகம் இல்லாத இடத்துல திசை நடத்துதா, இல்ல புத்தி நடத்துதா, ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான பலன் இருக்கும். அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசியை உடலுங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன, இந்த வைகாசி மாசத்தை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க வாழ்க்கையில.
ஏதாச்சும் ஒரு நல்லது பொதுவா நல்ல காரியம் சுப காரியம்னாவே அந்த வைகாசி மாசம் தாங்க. வைகாசி மாசம் பிறந்துட்டா நிறைய பேர் திருமணங்கள் பேச்சுலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. திருமணம், வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, நல்ல காரியம் பண்றது, சுப காரியம் எல்லாத்துக்குமே இந்த மாசம். ஏன்னா கால புருஷனுக்கு அது ரெண்டாவது இடத்துல வைகாசி மாசம் வர்றதுனால இந்த மாசத்தை எல்லா விஷயத்திலும் எடுத்துப்பாங்க. அதனாலதான் இந்த மாசம் ரொம்ப உகந்த மாசங்கிறாங்க. வைகாசி மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே நல்லது நடக்கும். வைகாசி பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் இந்த மாதம். நான் ஏன் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தசாபதியை மேட்ச் பண்ணி பாருங்க, கரெக்டா தனுசு ராசி சூப்பரா இருக்கும். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, தசா புத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இந்த யோகத்தை பார்க்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, திருமணம் நடக்க போது, தொழில் நல்லா இருக்க போது, இதை பத்தி எதை சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல தசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அந்த கிரகம் இந்த ரெண்டு கிரகம் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த கிரகம் நல்லா இருந்தா இங்க நல்ல பலன் கொடுக்கலாம், இங்க பலவீனத்தை கொடுத்துரும். அதான் பொது பலன், பொது பலன் எல்லா வீடும் கொடுப்பேன். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனல்ல பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணுங்க, அவ்வளவுதாங்க. எல்லாமே இன்பமா மாறணும், அவ்வளவுதான். இப்ப தனுசு ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யார் கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல செவ்வாய் பகவான், ராகு பகவான் ஒரு இரண்டு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார் மேச ராசியில. ஆறாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ரெண்டு கிரக பயிற்சி வருது, நல்லா பாருங்க. அதாவது 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு வர்றார் மேசராசி. வைகாசி 19, வைகாசி மாசம் 19ஆம் தேதிக்கு அப்புறம். வைகாசி 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் ஆறாம் பாவத்துக்கு வர்றார். இந்த கிரகம் மட்டும்தான் மாறுது, மற்ற எல்லா கிரகமும் அங்கேயே தான் இருக்கிறாங்க. 3ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து ஆறாம் பாவத்துல சொந்த வீட்டுல ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. சுக்கிரன் ஆட்சி, குரு ஆட்சி பட்ட கிரகத்தோட கொஞ்சம் குரு பலம். ஒரு கிரகம் ஆட்சி பட்டதோட எந்த கிரகம் இணையுதோ அது அங்கே ஆட்சி பலத்துக்கு அந்த கிரகம் வேலை செய்யும்பாங்க. இனிமே தனுசு ராசிக்கு டைம் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
எதிர்பார்க்காத விஷயம் இனிமே நடக்கும் வாழ்க்கையில. எதிர்பாராத ஒரு மாற்றங்கள்லாம் உண்டு. இனிமே ராகுவோட குரு சேராது. இதுக்கு மாதிரி சேர்ந்து இருந்து உங்களை படுத்தி எடுத்து பிடிச்சு நிறைய பேருக்கு ஒரு வருஷமாக எல்லாம் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள்லாம் போய் மாட்டி முழிச்சு தடைப்பட்டு என்னடா லைஃப் இப்படிதான் நம்ம அலையணுமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். ஒரு வருஷமா நான் சொல்றது சரியான ஒரு அனுகூலம் இங்க கிடையவே கிடையாது. தனுசு ராசி ராகு சேர்ந்து குரு சேர்ந்து ஒரு மனுஷனை என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டு போயிட்டாரு வாழ்க்கையில. வாழ்க்கையே ஒரு போட்டியா போராட்டமா தடையா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி நிறைய விஷயம் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நொந்து போயிருப்பாங்க. இனிமையாச்சும் நமக்கு நல்ல நேரம் நடக்காதா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போனவங்க பல பேர் இருப்பீங்க. ஏன்னா வேலையில பிரச்சனை நிறைய பேருக்குங்க. வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல தடை, தொழில எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக வருமானமே தொழில சரியா இல்லை, எல்லாமே பிரச்சனை. எந்த தொழில் பண்ணாலும் நீங்க தொழில் சரியா இல்லை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அதுல வந்துடுது. வேலையில பிரச்சனை வந்துடுது, கடன் பிரச்சனை வந்துருச்சு, வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதோ ஒரு கலகத்தை வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. நீங்க உங்க சேனல் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு எதுவுமே நீங்க நல்லது நடக்கல, உங்க கிரக அமைப்பு சரியா இல்லை, அவ்வளவுதான். தசாபுத்தியை எடுத்துக்கிட்டு கரெக்டா பண்ண வைங்க, கரெக்டா வரும் இப்ப. ஏன்னா இந்த கோச்சார கிரகம் இனி வரக்கூடிய கிரகம் நல்லா இருக்கு. எல்லாத்துக்குமே தனுசு ராசிக்கு பாதிக்குன்னா எல்லாத்துக்கும் பாதிக்காது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாத மட்டும்தான் பாதிக்கும். இனிமே அந்த தாக்கங்கள் குறையும் போது ராகு விலகிட்டாரு, குரு பலமாயிட்டார். குரு ஆறாம் பாதத்துல போய் நிற்கிறார். அவர் நிற்கக்கூடிய நேரத்துல சூரியனுடைய கால்களை போறாரு. ஒன்பதாம் வீட்டதிபதி பாக்கியாதிபதி கால்களை போறாரு. அங்கே உங்களுக்கு பிரச்சனையே வராது. அந்த சூரியனும் சேர்ந்துட்டார் குருவோட. இதுதான் சூப்பரான பலன் பாருங்க, நல்லா பாருங்க. இது நல்ல ஒரு கரெக்டா நம்ம உள்ள திங்க் பண்ணி போனோம்னா சூப்பரா இருக்கு பாருங்க. சூரியன் வந்து குரு வந்து கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு. கார்த்திகை நட்சத்திர அதிபதி யாரு? சூரிய பகவான். அந்த சூரியன் எங்க இருக்காரு? குருவோட சேர்ந்துட்டாரு. அப்ப எல்லாமே கிடைக்க போதுன்னு காட்டுறாருங்க. எல்லா யோகமும் உனக்கு வரப்போகுது. ஒரு தலைமை பொறுப்புல உட்கார போறாரு, அவ்வளவுதான். ஒரு தலைமை பொறுப்பு, அரசாங்க வேலை நிறைய பேருக்கு தனுசு ராசி கிடைக்க போகுதுங்க. இது 100க்கு 100% பாருங்க, அரசாங்க வேலை கன்ஃபார்மா உண்டு. தனுசு ராசி என்பது எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலம் ஒரு மதிப்பு மரியாதை வரும். அரசாங்கம் மூலமா வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு பாருங்க. அப்ப வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வண்டி வாங்கலாம், பூமி வாங்கலாம், எல்லா யோகமும் உங்களுக்கு தேடி வரும் இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. நிரந்தரமா வேலை கிடைக்கும், அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். வேலை இல்லாதவங்களாம் வேலையை கொடுக்குறாரு. இப்ப சூப்பர் வேலையா வருது. எதிர்பார்க்காத வேலையில ஒரு மாற்றம் வருது. அப்ப வேலை உத்தியோகம் எப்படி கொண்டு போவாரு? நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்க போறாரு, ப்ரமோஷனை கொடுக்க போறாரு, எல்லாமே தேடி வருது பாருங்க.
நான் வேலை உத்தியோகத்துக்கு வெளிநாட்டுல உள்ளவங்க சொல்றேன், இங்க வேலை பார்க்கணும்னு சொல்றேன். நல்ல ஒரு ப்ரொமோஷன் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்னா இப்ப முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எதிர்பார்த்த விட டாப்பான ப்ரொமோஷன் கிடைக்க போகுது வேலை உத்தியோகத்துல. நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணா கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்ல லாபம் கண்டிப்பா தனுசு ராசிக்கு இனிமே தடபடாம கிடைக்கும். ஏன் தொழில் நல்லா இருக்கும்? தொழிலுக்குள்ள அதிபதி யாரு உங்களுக்கு? நல்லா பாருங்க, தொழிலுக்குள்ள அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். புதன் யாரை வந்து தொட போறாரு உங்களுக்கு பாருங்க, 10ஆம் வீட்டு அதிபதி நேரா உங்க ராசி அதிபதியை தொட போறாரு. எப்ப? 18ஆம் தேதிக்கு அப்புறம். ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு புதன் எப்ப தொடுறாரோ, 18ஆம் தேதிக்கு அப்புறம் தொடுறாரோ, உங்க ஜாதகத்தை தொழில்கள் இருக்கிற அந்த ஜாதகத்தை வருதான்னு பார்த்துக்கிட்டு கரெக்டா மூவ் பண்ணி போங்க. தொழில சூப்பரா இருக்கும். ஏன்னா அவர் சூரியவுடைய கால்களை போவார் புதன். அப்ப இங்க தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுவார். 18ஆம் வைகாசி 18க்கு அப்புறம் தொழில்கள் நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும். ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில கிடைக்குது. இதை கரெக்டா நம்ம புடிச்சு போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே மாத்திக்கலாம், பண்ணிக்கலாம். அந்த மாசத்துல திருமண பேச்சு பேசுங்க. இப்ப ஏங்க இப்ப திருமணத்தை பேச சொல்றீங்க? திருமண கிரகம் யாரை வந்து தொட போகுது? உங்களுடைய ராசி அதிபதியை 18ஆம் தேதிக்கு அப்புறம் தொட போறாரு. அப்ப திருமணம் பேசி பேசி முடிச்சு வச்சிருப்பாங்க. இப்ப வைகாசில கல்யாணம் பண்ணிடுவாங்க பாருங்க. மனசு மெயினா காதல் திருமணம் சக்சஸ்ங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும். நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. நண்பர்கள் மூலமா நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்து, இதுல கலகம் இருந்துச்சு பாத்தீங்களா? கோர்ட்டு கேஸ்ன்னு கலைஞ்சிங்க பாத்தீங்களா? அந்த கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட வழக்கு இருந்தாலும் சரி ஒரு நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்கும். 5ஆம் பாவத்துல புதன் கொடுத்துருவாரு. உங்க ராசி அதிபதியை தொட்டுட்டா இன்னும் அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துரும். எப்ப? 18ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துரும். அப்ப எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பார்த்தா நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, நகை கடையில வேலை பார்க்கறவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கு டைமிங். தனுசு ராசிக்கு நல்ல ஒரு வெற்றியாக கொண்டு போறாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் இதெல்லாமே தேடி வருது. நிறைய பேர் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்களா? கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, மிகப்பெரிய யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வருமானம் இப்ப இருக்குது. ஏன் இருக்குது? 11ஆம் வீட்டதிபதி தொட போறாரு. 11ஆம் தேதி ஆட்சி பலத்துல இருக்காரு, சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்காரு. அப்ப பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே உங்களுக்கு அற்புதமா தேடி கொடுக்குறாரு. தனுசு ராசிக்கு 100க்கு 100% லாட்ரி யோகம் உண்டுங்க. கரெக்டா பிளான் பண்ணா கண்டிப்பா வரும். கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டலாம். நீ எங்க வேணா போய் லோன் சாங்ஷன் கேளுங்களேன், இப்ப லோனு உடனே கிடைக்கும். தொழிலுக்கோ உத்தியோகத்துக்கோ எது வேணாலும் கேளுங்க, நல்லா இருக்கும். Share marketing business, commission business, வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. உடம்பு பிரச்சனை கிடையாது. நீ மருத்துவ செலவு கிடையாது. நீங்க மருத்துவ செலவு பண்ண மாட்டீங்க. ஒரு நிம்மதியான அனுகூலம் உங்க பக்கம் தேடி வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும். இவங்களுக்கு எதுக்குமே நீங்க சொல்லிக் கொடுக்கணும், எந்த வேலையும் நீங்க சொல்லியே கொடுக்க வேணாம். ஒரு வேலையை பார்த்த உடனே அதை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கணுங்க. தன்மானத்தை பார்ப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், விடாம எந்த விஷயத்திலும் முயற்சி பண்ணுவாங்க. ஆனா ஒரு விஷயத்த நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற மனப்பக்குவம் இவங்கள்ட்ட இருக்கும். மூணு நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் நிறைய இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த உங்களுடைய நட்சத்திர அதிபதி 10ஆம் பாதத்துல போய் உட்காந்துருக்காரா, நிறைய பேர் மருத்துவர், டெய்லரு, கெமிக்கல் வேலை இதெல்லாம் பாருங்க, இவங்க தான் இருப்பாங்க. இவங்க எதுக்குமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எந்த வேலையும் பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க, ஒரு வெற்றி பாதையா வருது. தொழில ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் தேடி வருது. ஒரு உயர்ந்த பதவிக்கு போக போறீங்க, ஒரு லாபத்தை பார்க்க போறீங்க, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்குறீங்க. தொழில் மாற்றம் நிறைய வருது, ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. நிறைய ஒரு மருத்துவ செலவு வந்திருக்கும், இனிமே வராது. ஒரு இடமாற்றம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் உங்களுக்கு தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே இனிமே வெற்றியா வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை, ஒரு விபரீத ராஜயோக பாதை நோக்கி போறீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லா அனுகூலமா இருக்கும், ஒரு மாற்றங்கள் உண்டு. இனிமே எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றி தேடி வருது பாத்துங்க. மகனத்துல பிற, அதாவது மூலநட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூராடத்துல பிறந்தவங்க, வேலை போச்சு, ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சுகமான இல்லை, ஒரு நினைச்ச காரியம் சரியா நடக்கல, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இனிமே அந்த ஃபீலிங்னா இருக்காது. ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. ஏன்னா நீங்க ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய ஆள், ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய நபர், ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆள் நீங்க. குடும்பம், ஃபேமிலி ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய ஆள் நீங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை நிரந்தரமா உத்தியோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே தேடி வருது. இனிமே எந்த வேலை எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல உயர் பதவி, ப்ரொமோஷன் உங்க பக்கம் தேடி கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. சொந்த காலில் நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த புராணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், தொழில ஒரு லாபம் இருக்கும். எங்க போய் கடன் கடன் உதவி உடனே கிடைக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமா இருங்க. இனிமே எந்த காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். ஏன்னா நீங்க எப்போதுமே ஒரு நீதி நேர்மையான உள்ள ஆளுன்னா நீங்க தான். இனிமே உங்கள் நீதிக்கேத்த ஒரு அனுகூலம் தேடி வரப்போது பாருங்க. ஒரு நிரந்தரமான ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு வரப்போது. வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன் வரப்போது பாத்துங்க. அரசாங்க தொடர்பு, அரச எக்ஸாம், ஒரு எக்ஸாம் எழுதிட்டு அடுத்த எக்ஸாம் எழுத போனா கண்டிப்பா ரிசல்ட் உங்க பக்கம் நல்லா இருக்கும். மாணவ மாணவிக்கு சூப்பரா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலை உத்தியோக இடமாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. ஒரு தலைமை பொறுப்பு போவீங்க, ஒரு தைரிய குணம் வரும், ஒரு தன்னம்பிக்கை எல்லாமே தேடி வருது. இனிமே எந்த வேலை எடுத்தாலும் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய கெப்பாசிட்டி வருது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு பக்கம் எல்லாமே வெற்றி நிச்சயம். வரக்கூடிய வைகாசி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.